So hi makkalae, welcome back to our channel. நேற்று வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சபரிமலைக்கு போகிறதுக்கான பேக் பண்ண வீடியோலாம் நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி வந்து இருமுடி கட்டு காலையில் எழுந்துச்சி சாமி கும்பிட்டு ஃப்ரெஷ் கும்பிட்டாச்சு. இங்கேருந்து காலையில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருமுடி கட்டுற இடத்துக்கு போய்ட்டு இருமுடி கட்டிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ அப்படி தான் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க, ட்ராவல் பண்ணுவீங்க. ஃபைனலாக எல்லாமே பேக் பண்ணியாச்சு. நான் பேக்கை மாற்றி காட்டுறேன். அதாவது நேற்று நம்ம வந்து ரெண்டு தோல் பை தானே போட்டிருந்தோம். எக்ஸ்ட்ரா வந்து இந்த பேக் ஆட் ஆகிருக்கு. இன்கேஸ் நம்ம ஏன்னா ஏதாவது எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸஸ் இருந்தால் நம்ம இதுக்குள்ளே வச்சுட்டு வேனில் வேனில் போட்டுட்டு அங்கேருந்து நம்ம மலை ஏற போயிடலாம். ஏன்னா அது என்ன என்ன இடப்பா வேன் நிற்கும், நிலக்கல்லில் வந்து நம்மளுக்கு வேன் வந்து விட்டுருவாங்க. அந்த வேனில் வந்து நம்ம இந்த பேக்கை போட்டுட்டு வெறும் இந்த ரெண்டு தோல் பையோடு தான் நம்ம அப்படியே கிளம்புவோம். எல்லாமே ரெடி. அப்பாவுக்கு வந்து பதினெட்டாவது வருஷம்ல அதோட பேக் வச்சு எல்லாமே உள்ளே வச்சாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து இங்கேருந்து நம்ம ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து இருமுடி கட்ட எடுத்து நம்ம கிளம்பிட வேண்டியதுதான். ஸோ அப்படியே கூட ட்ராவல் பண்ணி நீங்களுமே ஐயப்பனோட அருளை பெறுங்க. வாங்க போகலாம்.
அதுக்கப்புறம் நல்லா மத்தியானம் மூணு இருபத்தி ரெண்டுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிருக்கும். அதனால ஏதாவது முக்கியமான வேலை, முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தணும், பண விஷயமா பேசணும், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமா பேசணும் அப்படின்னா நீங்க அதை கொஞ்ச நேரம் வரைக்கும் த்ரீ டுவெண்ட்டி டூ சந்திராஷ்டமம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்க கிளம்பலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய வியாபார விஷயங்களை கவனிக்கலாம். வியாபாரம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கு அப்புறமா. எனவே இது வந்து பிற்பகுதியிலே நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தை பொறுத்தவரை முற்பகுதி நன்றாக இருக்கிறது, முற்பகுதி நன்றாக இருக்கிறது. சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. மூணு இருபத்தி ரெண்டுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம் மத்தியானம். அதனால காலை நேரம்லாம் நல்லா இருக்கு. காலை நேரத்துல மதியம் மூணு மணி வரைக்கும் கூட உங்களுடைய முக்கியமான வேலைகளை எல்லாம் செய்யலாம். பிசினஸ் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தலாம். உங்களுடைய வியாபாரத்தை முடிஞ்சாங்க.
ஸ்ட்ரைட்டாக வீட்டிலேருந்து திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு வந்து அம்மனை வந்து தரிசிச்சுட்டு அப்படியே இப்போ இருமுடி கட்டுற இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஃபோக்கஸே வர மாட்டேங்குது. ஆ இப்போதான் வருது.
ஐயப்போ
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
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 சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
நெய் அபிஷேகம்.
சாமிக்கே.
நெய் அபிஷேகம்.
சாமிக்கே.
நெய் அபிஷேகம்.
சாமிக்கே.
நெய் அபிஷேகம்.
சாமிக்கே.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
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 சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ. தேவன் பாதம். தேவி பாதம். தேவன் பாதம். தேவி பாதம். தேவன் பாதம். தேவி பாதம். சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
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 சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ.
சுவாமியே. ஐயப்போ. ஐயப்போ. இருமுடிகட்டு இருமுடிகட்டு யாத்திரை. சுவாமியே. ஐயப்போ. சுவாமியே. ஐயப்போ. சுவாமியே. ஐயப்போ. சுவாமி திண்டகத்தோம் தோம். சுவாமி திண்டகத்தோம் தோம். சுவாமி திண்டகத்தோம் தோம். சுவாமி திண்டகத்தோம் தோம். வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே தேவன் பாதம் தேவி பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் தேவி பாதம் சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ இருமுடி கட்டு இருமுடி கட்டு இருமுடி கட்டு நம்முடைய யாத்திரை நம்முடைய யாத்திரை நம்முடைய யாத்திரை இருமுடி கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சுவாமியே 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 சுவாமி திண்டகத்தோம் தோம் சுவாமி திண்டகத்தோம் தோம் சுவாமி திண்டகத்தோம் தோம் வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே சுவாமியே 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 ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ தேவன் பாதம் தேவன் பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் தேவி பாதம் தேவி பாதம் சுவாமியே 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 வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே சுவாமி திண்டகத்தோம் தோம் சுவாமி திண்டகத்தோம் தோம் சுவாமி திண்டகத்தோம் தோம் சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியப்பா சரணமப்பா சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா சுவாமி திண்டகத்தோம் தோம் சுவாமி திண்டகத்தோம் தோம் வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்போ யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சுவாமியே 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 ஐயப்போ ஐயப்போ சுவாமி திண்டகத்தோம் தோம் ஐயப்ப திண்டகத்தோம் தோம் சுவாமி திண்டகத்தோம் தோம் ஐயப்ப திண்டகத்தோம் தோம்
எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. ஸோ எல்லா சாமியுமே லைனாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒன் ஹவரில் யாத்திரை கிளம்பிடுவோம். என்னடா? சரி, ஓகே. ஃபைனலாக கட்டு கட்டி முடிச்சாச்சு. கட்டு கட்டி முடிச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி இங்கேருந்து அப்படியே நம்ம ட்ரெயினுக்கு போக ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். பாய்.